இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பொருளியல் ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் சரி படுதோல்வி அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். அவங்க வந்து நிறைய மக்களை கொன்று குவிச்சிருக்கலாம், முன்னாடி போய் தாக்கிருக்கலாம், அதிக சேதாரங்களை ஏற்படுத்திருக்கலாம். ஆனா நீங்க பாருங்க, நம்ம பார்த்துருக்கோம் அயன் டோம் அயன் டோம்னு பயங்கரமா தாங்க. அயன் டோம் வந்து என்னமோ சங்கிகள் வந்து பதஞ்சலி பண்ற மாதிரி வந்து இங்க ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க சூப்பர் சானிக் மிசைல்லாம் அயன் டோம்லாம் தாண்டி போய் டெல்லவியூல அடிக்குது. ஹுத்தி ரிபல்ஸ்டே வந்து போரை வந்து தொடர முடியல, போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போறான். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல கூட இவன் எந்த அளவுக்கு வீக்கா இருக்கான்னா, இஸ்ரேல இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல இருந்து வெளியே தான் வைக்கணும்னு அவங்க கேட்கறதுக்கு இவன் ஒத்துக்கணுமா இருக்கு. சரி, என்ன வேணாலும் கண்டிஷன் போடுங்கடா, நாங்க போரை நிறுத்திக்கிறோம், அவ்வளோ சேதாரம் இருக்கு, அவ்வளோ ஏர்கிராஃப்ட் காலியா இருக்கு, எங்க கப்பலெல்லாம் இவன் வந்து கண்டமேனிக்கு சுட்டு தள்ளுறான். ஏன்னா he has nothing to lose, அவனுக்கு இழப்பதுக்கு ஒன்றுமே இல்லை ஹுத்தி ரிபல்ஸ்க்கு. ஈரானை நீங்கள் அழித்தீர்கள் என்றால் அந்த கடைசியாக மிடில் ஈஸ்ட ஸ்டேபிளா வச்சிருக்கிற இடத்தையும் நீங்க கவுத்துட்டீங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட் வந்து கம்ப்ளீட்லி ரூயின் ஆயிரும். அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு trump அப்ப ஹிலரி கிளின்டனுக்கு எதிராக பேசியிருக்காரு. எப்ப வேணாலும் நாங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எப்ப வேணாலும் நாங்க சர்வைல் பண்ணுவோம்னா அவங்க இறையாண்மையை மீறும் கிளாஸஸ் தான் இவங்களுக்கு முக்கியம் இல்லையா? அவன் அணு ஆயுதம் வச்சிருந்தா என்ன, வைக்கலனா என்ன, வச்சிருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இல்லைன்னு இவங்களுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் Mathur Sathya இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
Israel Iran இடையே நடைபெறக்கூடிய இந்த மோதல் இது வந்து ஒரு முழு நீள போராக மாறுமா அப்படின்ற கேள்வி இப்போ எல்லாருக்குமே இருக்கு. கேள்வியோட பயம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன் அந்த பயம் அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்காவினுடைய தலையீடு மற்ற உலக நாடுகளை வந்து ஈரானுக்கு ஆதரவாக களம் இருக்கலாம், அது வந்து ஒரு உலக போராக மாறலாம், இந்த மாதிரியான ஒரு பேச்சு பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. பட் இன்னொரு வகையில அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது trump வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை வந்து ஈரானிடம் விடுக்கிறாரு. ஈரானினுடைய உச்சபட்ச தலைவர் அவர் எங்க இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும், அவரை நாங்கள் எங்களோட தயவுல தான் அவர் இருக்கிறாரு, இல்லாட்டா நாங்கள் நினைச்சா அவரை கொன்றுவோன்ற மாதிரி பொருள்படக்கூடிய வகையில ஒரு கருத்தை வெளியிடுறாரு. தொடக்கத்துல இந்த போரோட தொடக்கத்துல அமெரிக்காவுக்கு தெரியாம இந்த தாக்குதல்ல israel இறங்கிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு ட்ரம்பினுடைய இந்த நிலைப்பாடு நாங்க சொல்லிதான் அது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வெளியில வந்து சேர்ந்திருக்கு. இது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், எதிர்விளைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இப்ப இந்தியர்கள் பார்வையாளர்கள் நம்ம இந்தியர்கள் தான், அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இது நியாயம் தர்மம், இது வந்து எந்த நாடு முதல்ல தாக்குச்சு, எந்த நாட்டு அணு ஆயுதம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க மோடியை கூட எதிர்க்கலாம், ஆனா trump வந்து இப்போ மோடியை பத்தி இப்படி பேசியிருந்தா, மோடி எங்க இருக்காருன்னு தெரியும், எங்க தயவுல தான் வாழ்றாரு, ஆனா அது ரொம்ப நாளைக்கு வந்து அப்படி நீடிக்காது, நாங்க சொல்றபடி கேட்கலன்னா எப்போ வேணாலும் முடிப்போம் அப்படின்னு பேசியிருந்தா உங்க ரத்தம் கொதிக்குமா கொதிக்காதா? அப்போ ஒரு சாமானிய ஈரானியருக்கு அமெரிக்கா மீது எதிர்ப்பு உணர்வு உருவாவது நியாயம் தானே?
கண்டிப்பா.
கண்டிப்பாக நியாயம். அது வந்து இன்னைக்கு trump இப்படி பேசுறாரு அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து அமெரிக்கா ஈரானை பற்றி இப்படிதான் பேசி கொண்டிருக்கிறது அப்படின்ற பின்னணியில தான் நம்ம பார்க்கணும். கடந்த எழுபது வருடங்களாக எங்க ஆட்சி கவிழ்ப்பு ஆட்சி கவிழ்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பண்றாங்க. ஐம்பத்தி மூணுல பண்ண ஆட்சி கவிழ்ப்பை திருப்பியும் எழுபத்தி ஒன்பதுல அவங்க ரிவர்ஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னோடனே எண்பதாவது வருஷம் எழுபத்தி ஒன்பதுல திருப்பி ரிவர்ஸ் பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே பக்கத்து நாடை வச்சு போர் போட வைக்குது அமெரிக்கா, சதாம் ஹுசேன் வச்சு. சதாம் ஹுசேன் வளர்த்த கடா மாறல பாஞ்சிருச்சு அப்படின்னோடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சுத்தி முத்தி சிரியா, யமன், லெபனான் எல்லா இடத்துலயும் போராளி குழுக்கள் இவங்களே ஐசிஸ், அல்கேதா உருவாக்கி ஈரானை தாக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த பின்னணியில இருந்து பார்க்கும்போது இந்த பொறுக்கித்தனத்தை தான் அமெரிக்கா எப்போதும் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இது போரா மாறுமா இல்லையா அப்படின்றது நம்ம கடந்த ஆறு மாசத்துல அமெரிக்கா என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது போரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனா trump வந்து அவர் எப்பயுமே அந்த வந்து ஊர்ல சவுண்ட் விடுற ரவுடி மாதிரி சவுண்ட் விட்டுட்டே இருப்பாரு. வந்து மார்ச் மாசம் என்ன சொன்னார்னா முப்பது நாள்ல வந்து சைனா என் காலடியில விழுந்துரும் அப்படின்ற மாதிரி டாரிஃப் போட்டாரு. முப்பது நாள் முடிஞ்சு போச்சு, யாரும் காலடியில விழுவல. அதுக்கப்புறம் இன்னொரு கெத்து ஏத்த போயிட்டாரு. அவர் வந்து மோடி ஆன் ஸ்டிராய்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஐம்பத்தாறு இன்ச் மாதிரி அவர் வந்து ஒரு நூத்தி பத்து இன்ச்ல வந்து பில்டப் ஏத்துறவர். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பொருளியல் ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, ராணுவ ரீதியாகவும் சரி படுதோல்வி அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அப்படின்னு தான் பாக்குறோம். அவங்க வந்து நிறைய மக்களை கொன்று குவிச்சிருக்கலாம், முன்னாடி போய் தாக்கிருக்கலாம், அதிக சேதாரங்களை ஏற்படுத்திருக்கலாம். ஆனா நீங்க பாருங்க, யமனோட ஹுத்தி ரிபிள்ஸ் ஹுத்தி ரிபிள்ஸ்லாம் வந்து அமெரிக்கா உச்சத்தில் இருக்கும் ராணுவ படை இருந்த காலத்துல எல்லாம் ஹுத்தி ரிபிள்ஸ்லாம் ஒரு பவரே கிடையாது. அவங்கள்ட்ட சீஸ் ஃபயர் போறதுக்கு நிர்பந்தம் ஏற்படுது. ஏன்னா அமெரிக்கா வந்து உக்ரைன் வாரா சப்போர்ட் பண்ணுது, israel வாரா சப்போர்ட் பண்ணுது, இருக்கிற எல்லா மிலிட்டரி கேம்ப்லயும் வந்து இப்ப சிரியா வந்து தோற்கடிச்சதுல முக்கியமான பங்கு செலவழிக்கப்பட்டிருக்கு. அப்ப அமெரிக்கன் மக்களே என்ன எதிர்ப்புணர்வுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, டேய் நீ அவங்களுக்கே வந்து வாருக்கே வந்து காசு செலவு பண்ணிருக்கியே, பேர் வச்சியே சோறு வச்சியாங்கிற அளவுக்கு அங்க மக்களோட அதிருப்தி பயங்கரமா இருக்கு, கடும் எதிர்ப்பு இருக்குன்றனால அவனால யமன் ஹுத்தி ரிபல்ஸ்டே வந்து போரை வந்து தொடர முடியல. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போறான். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல கூட இவ எந்த அளவுக்கு வீக்கா இருக்கான்னா, இஸ்ரேல இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல இருந்து வெளியே தான் வைக்கணும்னு அவங்க கேட்கறதுக்கு இவன் ஒத்துக்கணுமா இருக்கு.
ஆமா.
சரி என்ன வேணாலும் கண்டிஷன் போடுங்கடா, நாங்க போரை நிறுத்திக்கிறோம், அவ்வளவு சேதாரம் இருக்கு, அவ்வளவு ஏர்கிராஃப்ட் காலியா இருக்கு, எங்க கப்பலெல்லாம் இவன் வந்து கண்டமேனிக்கு சுட்டு தள்ளுறான். ஏன்னா he has nothing to lose, அவனுக்கு இழப்பதுக்கு ஒன்றுமே இல்லை ஹுத்தி ரிபல்ஸ்க்கு. நீ எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு கண்ணு போனா கூட நீ அதை வச்சுட்டு பொழைக்க மாட்டேன்னு தெரியும், அமெரிக்காவை போட்டு அடிக்கிறான். அது ஒரு பக்கம். பொலிட்டிக்கலி பாத்தீங்கன்னா ஃபுல் பேங்க்ரப்சி வெஸ்டர்ன் பவர்ஸ் ஃபுல்லாவே எல்லா நாடுகளிலும் இருக்கும். குறிப்பாக இளைஞர்கள் படப்படையாக ஸ்பெயின் நாட்டிலலாம் பாக்குறோம், பத்து லட்சம் பேர் வந்து கூடி பாலஸ்தீனுக்கு ஆதரவாக போராட்டம் பண்றாங்க.
பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம்.
யூகேல போற ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இவன் யோக்கியன் அவன் வந்தா கெட்டவன் அப்படின்னு ரெண்டு பார்ட்டி டூ பார்ட்டி சிஸ்டம்ல இருந்த எல்லாத்தையும் வந்து இல்ல ரெண்டு பேருமே பொறுக்கி போயிருதான் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுச்சு. லேபர் கன்சர்வேட்டிவ், லேபர்னா ப்ராக்ரஸிவ், கன்சர்வேட்டிவ்னா வந்து கெட்டவங்க அப்படின்னு காட்டிட்டு இருந்து, இல்ல இல்ல israel விஷயம் அப்படின்னு வந்தா எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க, டெமோக்ராட்டிக் பார்ட்டி ரிப்பப்ளிகன் பார்ட்டி அமெரிக்கால அப்படின்றது ஆயிடுச்சு. அந்த நிலைமை வந்து யூகேல இப்ப பிரதிபலிச்சு யூகே வந்து israel கூட வந்து ஸ்ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப். அவன் வந்து டீலை வந்து கேன்சல் பண்றான், இருக்கிற டீல்ஸ்லாம் ரிவ்யூ பண்றான். ஏன்னா அந்த அளவுக்கு பப்ளிக் சென்டிமெண்ட் அதோட உச்சமா பாத்தீங்கன்னா ஆமா
மக்கள் கொடுத்த அழுத்தம் தான் காரணம். ஐரோப்பா முழுவதும் இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு, அரசுகள் வந்து தீர்மானகரமான ஒரு நிலைப்பாடை எடுக்காட்டினாலும் பேச்சளவுலையாவது இன்னைக்கு இஸ்ரேலை கண்டிக்கிறாங்கன்னா அங்கு நடைபெற்ற மக்கள் போராட்டம் தானே காரணம்.
ம் ஆமா ஆ கண்டிப்பாக. இன்னைக்கு நியூயார்க்ல இப்ப மேயரல் பிரைமரிஸ் நடக்க போகுது. அந்த மேயரல் பிரைமரிஸ்ல லீடிங் கேண்டிடேட் யாருன்னு பார்த்தா மம்தானி. மம்தானி ஒரு முஸ்லீம், அவர் பாகிஸ்தானி ஆரிஜின் நினைக்கிறேன், ஒரு முஸ்லீம், அமெரிக்கன் தான், ஆனா முஸ்லீம் ஃபேமிலி. அவர் தீவிரமாக israel எதிர்ப்பாளர். நேத்தன்யாவோ வார் கிரிமினல்னு சொல்றாரு. உங்களுக்கு இந்த ட்ரெடிஷன் கேட்கும் போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். என்ன ட்ரெடிஷன்னா, மேயரா எலெக்ட் ஆகிறவர் முதல்ல இஸ்ரேலுக்கு போய் விசிட் பண்ணுவார், நியூயார்க்ல, New York mayor.
New York mayor
இது வந்து ஒரு ட்ரெடிஷன். இதை வந்து கடந்த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஒன்பது காலத்துல இருந்து நியூயார்க் மேயர்கள் செஞ்சுக்கிட்டே வராங்க. இதை நம்ம இப்ப நம்மளால இமேஜினே பண்ணி பார்க்க முடியாது. சென்னையில வந்து ஒருத்தர் மேயர் ஆனார்னா அவர் முதல்ல சிங்கப்பூர் போவாரு அப்படின்னு சொன்னா, டேய் எதுக்கு எதுக்குற இதெல்லாம், இது இது ஒரு வழக்கமாடா, சிங்கப்பூருக்கு நம்மளுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்போம்ல. அந்த மாதிரி ஒரு வழக்கம் அவர்கிட்ட வந்து பிரைமரிஸ் இந்த எலெக்ஷன்ல அந்த டிபேட் நடக்கும்ல, அதை கேட்கறாங்க. Where will you go first அப்படின்னு கேட்கறாங்க. நான் இங்க இருக்கிற பிராங்ஸ்க்கு போவேன், நான் இங்க இருக்கிற குயின்ஸ்க்கு போவேன், இங்க இருக்கிற நெய்பர்ஹுட்ஸ்க்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கு தான் உதவுவேன், நான் எதுக்கு இஸ்ரேலுக்கு போவேன்னு கேட்கறாரு. அவர் வந்து ஹீஸ் பிரேக்கிங் the tradition. அவர் வந்து Netanyahu war criminal, he needs be arrested அப்படின்றலாம் பேசியிருக்காரு. அவர் ஒரு சோசியலிஸ்ட். நியூயார்க் அப்படிங்கிறது வந்து உலகத்துல இருக்கிற யூதர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சென்டர் மாதிரி, சாங்சுரி மாதிரி அது.
சாங்சுரி மாதிரி,
அதாவது israel இப்ப குண்டு போட்டு எல்லாரும் வெளியேறாங்கன்னா நியூ ஜெர்சி நியூயார்க்ல தான் போய் செட்டில் ஆவாங்க. இன்ஃபேக்ட் அங்க இருக்கவங்க தான் இங்க ஃபுல்லா ரேஸ் கோர்ஸ்ல இருந்து அப்பார்ட்மெண்ட் இருந்து எல்லாத்தையும் வாங்கி விழாலாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல்ல. வெஸ்ட் பேங்க்ல குடியமர்த்துறது அவங்களாம். இப்ப அந்த மாதிரியான ஒரு தலைநகரம் மாதிரி விளங்கும், உலக யூதர்களுக்கே ஒரு தலைநகரம் மாதிரி விளங்கும் இடத்துலயே ஒரு ஆன்டி israel மேயர் ஆக போறாரு அப்படிங்கிறது பொலிட்டிக்கலி எவ்வளவு பெரிய பேங்க்ரப்சியை காட்டுது.
ஸ்ட்ராங் மெசேஜ்ல அது மக்கள் கொடுக்கக்கூடிய மெசேஜ் யாருன்னா அரசுகளுக்கு.
ஸ்ட்ராங் மெசேஜ் அரசுகளுக்கு. மக்கள் சக்தி தான் கடைசியில் வெல்லும் அப்படின்றத வந்து காட்டுறாங்க. மிலிட்டரியிலையும் பாத்தீங்கன்னா பெரிய தோல்வி நம்ம பார்த்திருக்கோம். அயன் டோம் அயன் டோம்னு பயங்கரமா தாங்க. அயன் டோம் வந்து என்னமோ சங்கிகள் வந்து பதஞ்சலி பண்ற மாதிரி வந்து இங்க ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். பார்த்தா அந்த பிரெசிஷன் ஸ்ட்ரைக் நேத்து பார்த்தா அவங்க சூப்பர் சானிக் மிசைல்லாம் அயன் டோம்லாம் தாண்டி போய் டெல்லவியூல அடிக்குது.
அதை வந்து சவுதி எல்லா ச- சவுதியில இருக்கிற இளைஞர்கள் கூட, அங்க யுஏஇ இருக்கிற இளைஞர்கள், யூரோப்ல இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே ஃபுட்பால் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்வலி அரபிக் கமெண்ட்ரி கேட்கறது வந்து ஜாலியா இருக்கும்னு பார்ப்போம். ரொனால்டோ கோலை வந்து அதோட ஆடியோ மேட்ச் பண்ணி ஃபுல்லா iran வந்து பாம்பு பண்றது எல்லாத்தையும் போட்டு பரப்புறாங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு வந்து போர் ரீதியாக, ராணுவ ரீதியாக பெரிய ஹியூமிலியேஷன். ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர்லேயே ஒரு பெரிய ஹியூமிலியேஷன் ஃபார் வெஸ்டர்ன் பவர்ஸ், அவங்களோட மிலிட்ரி மைட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஹியூமிலியேஷன் நடந்தது. ஷேர் மார்க்கெட்ல பிரதிபலிச்சதுன்னா trump ஓடோடி வந்து சமாதானத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சைனீஸ் ஏர்கிராஃப்ட், சைனீஸோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வித்தின் மிலிட்ரி வந்து பயங்கரமான பாப்புலாரிட்டி பெறுது. ஆனா இன்னைக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இல்ல, ஈரான்ட்ட எந்த கேப்பபிலிட்டியும் கிடையாது. இவங்கள்ட்ட இருக்கிற கேப்பபிலிட்டியில பத்து பர்சன்ட் கூட கிடையாது. ஆனா இவன் உங்களை தர்மடியா அடிக்கிறான் அப்படின்னும் போது இது பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ல தாண்டி இவன் வெப்பன்ஸ் விற்கிறதுக்கே இவனுக்கு பிரச்சனையா இருக்குது. ஏன்னா ஆந்தனி லோவன்ஸ்டன்ற ஒரு ஒரு பிரபலமான புக் எழுதிருக்காரு. அவர் வந்து ஒரு யூதர், அவர் ஒரு யூதர் ஜேர்னலிஸ்ட், இஸ்ரேலில் வாழ்ந்தவர், ஆஸ்திரேலியாக்காரு, இஸ்ரேலில் வாழ்ந்தவர். அவர் israel அரசாங்கம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனியன் லெபார்டரின்னு ஒரு புக் எழுதிருக்காரு. இந்த பாலஸ்தீனியன் லெபார்டரி என்ன சொல்லுதுன்னா, பாலஸ்தீனிய மக்களும் காசா மக்களையும் israel தன்னோட ஆயுதங்களுக்கு ஒரு ட்ரையல் பார்க்கும் கிரவுண்டா யூஸ் பண்ணுது. நான் இந்த சோதிச்சு பாக்குறது.
சோதிச்சு பாக்குறது மக்கள் மேல.
ஆமா, நான் இந்த ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கேன் பாரு, அடிச்சா ஐநூறு பேர் செத்துட்டான் ஒரே அடியில, இப்ப இதான் சிறந்த ராக்கெட்டு வாங்கிக்கோ அப்படின்னு இன்டர்நேஷனல் தளத்துல, இன்டர்நேஷனல் ஆர்ம்ஸ் ட்ரேட்ல ஒரு கேட்லாக் மாதிரி பயன்படுத்துது. அப்ப அந்த கேட்லாகின் மீது இன்னைக்கு iran வந்து தீய வச்சிருக்கு. அப்ப இந்த பதட்டம் ஏன் அப்படின்னா, நாங்க இப்படி மிரட்டிடுவோம், அடிச்சிருவோம், ஒடிக்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் கவர் பண்றது தான். எப்பயுமே நம்ம பார்த்துருக்கோம், இந்த ரைட் விங் லீடர்ஸ்லாம் அழகா சொல்லுவாங்க, சுப்பீரியர் பவர்ஸ்ட்டை வந்து சரண்டரும், இன்ஃபீரியர் பவர்ஸ்ட்டை ஆர்ம் ட்விஸ்டிங்கும் பண்ணுவாங்க அப்படின்றத எப்பயுமே நம்ம மோடி அவர்கள்ட்ட பாக்குறோம். ட்ரம்ப்னா போய் காலில் விழுவுறது, ஒரே மாலத்தீவு மா மாலத்தீவு பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர்னா ஆர்ம் ட்விஸ்டிங் பண்றது, நான் வந்து அடிச்சா வந்து நாளைக்கு காலில் வந்து வரைபடத்துல இருக்க மாட்டேன்னு சென்டிமெண்ட்லாம் விடுறது, அது பார்த்துருக்கோம். அதுதான் trump வந்து வழக்கமாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதோட வெளிப்பாடு தான் எதுவும் இல்லையா. இப்ப மட்டும் ஒருவேளை trump போனா நம்ம வந்து அந்த பாசிபிலிட்டி எப்பயுமே ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம யூகிச்சு பேசிட்டு இருந்தா நம்ம நினைச்சதை விட முட்டாள்களா இருக்காங்கன்னு இவங்க நிரூபிக்கிறாங்க இல்லையா. அப்ப trump அதை நிரூபிக்கக்கூடிய ஆள் தான். அவர் வந்து iran மீது வார் போறதுக்கான ஒரு பத்து பர்சன்ட் பாசிபிலிட்டி இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அது எல்லோருக்குமான பெரிய இழப்பு. சர்வதேச அளவுல கச்சா எண்ணெய் விலை அப்ப இப்படின்னு ஏறி போயிடும், அது ஒண்ணு. அந்த ரீஜன் ஃபுல்லா டீஸ்டபிளைஸ் ஆயிரும். இதை வந்து trump அவர்களே ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒன்னு தேதியில பேசியிருக்காரு. ஈராக் இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டுல அப்பவே ஒரு மிக மிக ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சதாம் ஹுசேன் மேல போர் தொடுக்கணும், ஈராக்கை வந்து படையெடுக்கணும் அப்படின்னு சொன்னதை அப்போஸ் பண்ண ஒரே ஆள் அங்க trump.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓ, அப்பவே. ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அவர் வந்து நல்லவர்ன்றது கிடையாது, he is a straight up businessman, real estate agent. அங்க போனா உனக்கு சேதாரம்னு சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் சொல்றாரு, ஹிலரி கிளின்டனுக்கு எகேன்ஸ்ட் அவர் டிபேட் பண்ணும்போது சொல்றாரு, பைடனுக்கு எதிராக டிபேட் பண்ணும்போது சொல்றாரு, கமலா ஹாரிஸ்க்கு எதிராக டிபேட் பண்ணும்போது சொல்றாரு. கிளிப் எல்லாத்தையும் போட்டு பாரு, நீங்க எல்லாத்தையும் வார சப்போர்ட் பண்ணீங்க, நான் ஒருத்தன் தான் வார சப்போர்ட் பண்ணாம இருந்தேன். அப்ப வார சப்போர்ட் பண்ணாம இருந்தபோது அவர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, ஈரானை நீங்கள் அழித்தீர்கள் என்றால் அந்த கடைசியாக மிடில் ஈஸ்ட்டை ஸ்டேபிளா வச்சிருக்கிற இடத்தையும் நீங்க கவுத்துட்டீங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட் வந்து கம்ப்ளீட்லி ரூயின் ஆயிரும். அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு trump அப்ப ஹிலரி கிளின்டனுக்கு எதிராக பேசியிருக்காரு.
இப்போ இந்த விஷயத்த இப்படி புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நீங்க சொல்றது போது அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பா மக்கள், அவர்கள் எல்லாருமே இந்த கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காசா மீது israel நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் இதை தடுத்து நிறுத்த முடியலையேன்னு அவங்க ஒரு கையறு நிலையில இருக்காங்க. தங்களுடைய அரசு எதையும் செய்ய தயாராக இல்லையே அப்படின்ற போது, அப்போ இன்னைக்கு அதை iran செய்யும் பொழுது அந்த அரபு உலகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள், மக்கள் எல்லாருமே இன்னைக்கு ஈரானை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இந்த சன்னி ஷியா அப்படின்ற அந்த பிரிவினை எல்லாம் இன்னைக்கு இல்லாம காணாம போயிடுச்சு. இப்போ நீங்க முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க. அப்போ இருக்க ஒரே ஒரு ஷாக் அப்சர்வர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது iran தான். iran வீழ்ந்தால் இந்த மக்கள் யார் மீது நம்பிக்கை வைப்பாங்க? அப்போ இவங்க என்னவா மாறுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, என்னவா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நீங்க சொல்றது வந்து நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இன்னைக்கு ட்விட்டர் ஃபுல்லா பாருங்க, அந்த ரீஜன்ல இருக்கிற எல்லா இளைஞர்களும் பரப்புற ஒரு கிளிப் என்னன்னா, கமினேனி வந்து இதை பத்தி பேசுறாரு, ஷியா சுன்னி யூனிட்டியை பத்தி பேசுறாரு அப்படின்ற கிளிப் வந்து அதிகமா பகிரப்படுது. அவர் வந்து ஒரு குழந்தைய, ஒரு சின்ன குழந்தை வரான், அந்த குழந்தைய முத்தமிட்டுட்டு சொல்றாரு, நல்லா படி, இன்னொரு எண்பது தொண்ணூறு வருஷம் வாழு, சயின்ஸா நீ வந்து இஸ்லாமிய மக்களுக்கு உதவு, அப்புறம் மார்டேரா இறந்து போ அப்படிங்கிறாரு. அப்ப இந்த மெசேஜ் தான் கன்வே ஆகுது. இப்ப அவர் இவரை கொண்டுட்டாங்க, அந்த இது விழுந்துருச்சுன்னா அமெரிக்காவுக்கு இதை விட நூறு மடங்கு போராளிகள் வந்து ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளிகள் உருவாகுவாங்க. அதை அமெரிக்கா சம்பாதிச்சுக்காத, அந்த அளவுக்கு முட்டாளா இருக்காது அப்படின்றத நம்ம நம்புறோம். ஏன்னா மேதியாசன் கூட நேற்று வந்து பியர்ஸ் மோர்கன் ஷோல வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. உனக்கு நியூக்ளியர் வெப்பன் வேணாம் அப்படின்னா நீ தாக்காம இருக்கிறது தான் கரெக்டு. நீ தாக்குற தாக்க தாக்க அங்க இருக்கிற மக்கள் எங்க கண்ட்ரி நியூக்ளியர் வெப்பன் வேணும்னு ஓப்பனா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து வரைக்கும் ரெஜிமுக்கு அப்போஸ்டா இருந்தவங்க, ஒருவேளை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அவங்க எக்கனாமிக் பாலிசி சோசியல் பாலிசியை கிரிட்டிசைஸ் பண்ணுவவங்க கூட இன்னைக்கு தெருவுக்கு வந்து ஓப்பனாக என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு ஒரு பெண் வந்து புர்கா அணிந்த ஒரு பெண் வெளியே வந்து கேட்கறாங்க, why should we not have nuclear weapons கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த தாட் இல்லை, israel என்னைக்கு குண்டு போட்டானோ ஏன் வந்து நாங்க வச்சுக்கூடாது, நார்த் கொரியா மேல குண்டு போறதில்ல, பாகிஸ்தான் மேல குண்டு போறதில்ல, இந்தியா மேல குண்டு போறதில்ல, ஏன்னா அவன் நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்காங்க தானே குண்டு போறதில்ல, அப்ப நாங்களும் வச்சுக்கலாம்ல அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாதுகாப்புக்காக.
அவருடைய பாதுகாப்புக்காக,
ஏன்னா மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த நியூக்ளியர் வெப்பன் இருக்கு, இந்த இன்ஸ்பெக்ஷன் அப்படின்றது இது எப்பயுமே அணு ஆயுதத்தை பற்றியது கிடையாது, அந்த நாட்டின் இறையாண்மையை பற்றியது, ஆளுமை செலுத்துவதை பற்றியது, அவர்கள் மக்களுக்கு அவர்களே முடிவு செய்வதைக்குள்ளே ஒத்து போறது.
ஆளுமை செலுத்துவதை பற்றி.
அதனாலதான் அந்த டீல், அந்த நியூக்ளியர் டீல் சிவிலியன் யூஸ்க்காக இந்த யுரேனியமை பயன்படுத்துறதுக்காக ட்ரம்ப்பும் iran அரசும் போட முயற்சி செய்த trump புஷ் பண்ண டீல்ல முக்கியமான ஃபேக்டரே என்ன அப்படின்னா, அந்த டீல்ல இருக்கிறதுலே வீக்கர் சைடா iran ஆக்கி எப்ப வேணாலும் நாங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எப்ப வேணாலும் நாங்க சர்வேல் பண்ணுவோம்னா அவங்க இறையாண்மையை மீறும் கிளாஸஸ் தான் இவங்களுக்கு முக்கியம் இல்லையா. அவன் அணு ஆயுதம் வச்சிருந்தா என்ன, வைக்கலனா என்ன, வச்சிருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இல்லைன்னு இவங்களுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும்.
சரி, இப்ப இந்த அணு ஆயுதம் வைத்துக் கொள்ள கூடாதுன்னு சொல்லுவதற்கு ஒரு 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 தார்மீக தார்மீகமா அவங்களுக்கு வந்து ஒரு மாரலா வந்து ஒரு ஒரு வெயிட்டேஜ் இருக்கணும்ல. இஸ்ரேலுக்கோ இல்ல அமெரிக்காவுக்கோ அப்படிப்பட்ட ஒரு தார்மீகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீ?
கண்டிப்பா இல்லை. அதாவது வந்து ஜீரோ கூட இல்லை, நெகட்டிவ்ல தான் இவங்களுக்கு. ஏன்னா israel வந்து இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே அக்ரி பண்றது டூ ஹண்ட்ரட் பிளஸ் அணு ஆயுதம் வச்சிருக்கிற மிசைல்ஸ் வச்சிருக்காங்க அவன் அப்படின்னு. டூ ஹண்ட்ரட் பிளஸ் இந்தியா கிட்டே ஒன் எயிட்டி என்னமோ தான் இருக்குது. அவன் டூ ஹண்ட்ரட் பிளஸ் வச்சிருக்கான். சின்ன கண்ட்ரி டூ ஹண்ட்ரட் பிளஸ் வச்சிருக்கான். அவன் வந்து இப்போதான் வந்து ஏதோ இது புது ஃப்ரெஷ் அலிகேஷன்ஸ் மாதிரி எல்லாரும் வந்து மீடியால பேசுறது பார்க்க முடியுது. அது எஸ்பெஷலி இந்தியன் மீடியால வெக்கமே இல்லாம israel எக்ஸ்பர்ட்ஸை கூட்டு வந்து இந்தியா டுடேலையும் என்டிடிவிலையும் கருத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆஜ் தக்கு போன்ற இந்தி சேனல்ல நேரா ஈரானை வந்து இஸ்லாமிய வெறுப்புல க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நேத்தன்யாகு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
அதாவது iran வந்து நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கின்றது ஆயிரத்தி வீடியோ பரவிட்டு இருக்கு.
அவர் பேசுற அந்த வீடியோ கூட இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. அப்ப இருந்து ஒரே வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு.
ஆமா, மந்த்ஸ் அவே வீக்ஸ் அவே அப்படின்னு.
ம்
டேய், மந்த்ஸ் அவேனா அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலேயே உன்னை அழிச்சிருக்கணும்டா. தொண்ணூத்தி ரெண்டுல எலெக்ஷன் நடக்குதாங்க. அதாவது தொண்ணூத்தி மூணுல எலெக்ஷன் நடக்குது. தொண்ணூத்தி ரெண்டு run up to the election முழுக்க முழுக்க ஆன்டி iran ரிட்டாரிக்ல தான் அந்த ஆளு லீடர் ஆஃப் the opposition ஆயிருக்காரு. நீங்க அதாவது எந்த பிரச்சனையும் வந்தாலும் நம்மால் பாகிஸ்தானை தொட்டுக்கிற மாதிரி அங்க எந்த பிரச்சனை வந்தாலும் ஈரானை தான் தொட்டு கொண்டிருக்கிறார் நேத்தன்யாகு கடந்த முப்பது வருஷமாக. இன்னும் சொல்ல போனா ரொம்ப கேவலமா இருக்கும் சொல்றதுக்கே, இது ஏதோ நம்ம கிசு கிசு பேசுற மாதிரி இருக்கும். உலகத்திலே இன்னைக்கான அரசியல் தலைவர்கள trump trump மேல ஏகப்பட்ட செக்ஸ் ஸ்கேண்டல் இருக்கு, அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்லாம் இருக்குது.
பண்ணியிருக்காரு
அதற்கு நிகராக நேத்தன்யாகு மேல இருக்கு. அதாவது அசால்ட்டா இல்ல, உமனைசராகவும் அவர் வந்து அவுட் ஆஃப் மேரேஜ் வந்து அஃபேர் வச்சுக்கிறதா இருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நைன்டீன் நைன்டி த்ரீல அவர் லீடர் ஆஃப் the opposition வந்தோடனே அங்க அரசியல் காரணங்களுக்காக அவர் புட்டை வெளியே எடுத்து போடுறாங்க. அவர் அவரோட கம்யூனிகே கம்யூனிகேஷன்ஸ் அட்வைசர் ரூத் பார் கூட அஃபேர் வச்சிருந்தார் அவுட் சைட் ஆஃப் மேரேஜ். எப்படி வந்து உங்களுக்கு கிளின்டன் மோனிகா லெவன்ஸ்க்கு அஃபேர் ஞாபகம், அந்த மாதிரி ஒரு அஃபேர் அரசியல் காரணங்களுக்காக தான் வெளியே கொண்டு வரப்படுது. அவர் அட்மிட் பண்ணிக்கிறார், அதை வேற வழி இல்லாம ஆதாரத்தோட மாட்டிக்கிறார், கிளின்டன் மாதிரியே மாட்டிக்கிறார்.
கிளின்டன் மாதிரியே.
இதுல இருந்து வெளியே வர என்ன பண்றாரு, திருப்பியும் ஃப்ரெஷ்ஷா iran அணு ஆயுதம் வச்சிருக்குன்னு பிரச்சாரம் பண்றாரு. அதாவது இவன் கையை காலை வச்சு சும்மா இல்லாததுக்கும் iran தான் iran தான் காரணம் எல்லாத்துக்குமே.
லோக்கல்ல தண்ணி வராட்டினா கூட iran தான் காரணம்னு சொல்ற மாதிரி.
இப்பவே இந்த கடைசி ஒரு மூணு வருஷமாவே அந்த ஆள் ஈரானுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றது என்னன்னா, அங்க நம்மால் எப்படி வந்து இந்த நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிட்டி போட்டு ஜுடிஷியரியில தலையிட்டாரோ அதே போல அங்க நீதித்துறை மேல ஏகப்பட்ட தலையீடு நடத்தி மக்கள் எல்லாம் வீதிக்கு வந்துட்டாங்க. சரி, அதான் அந்த வடிவேல் வந்து இந்த ஓமகுச்சி நாராயணனை தூக்குவாரு, ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு. அந்த மாதிரி வந்து எப்பனாலும் ஈரானை பிடிச்சி தூக்கிக்கிறது. அங்க எவ்வளவு மோசம்னா, இப்ப எல்லாரும் காசா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த எதிர்ப்பு இருக்கு, israel அரசாங்கத்தின் மீது உண்மை வெளியே வருது அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குற மொழிய, அங்க உள்ளுக்குள்ள எதிர்ப்பு வந்து ஏற்கனவே எஸ்பெஷலி பென்னஞ்செரி எபிசோட். பென்னஞ்செரிங்கிறது நம்ம இபாகோ மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த October seven two thousand twenty three முன்னாடியே பாலஸ்தீன் மக்கள் மீது சொல்லக்கடங்காத ஒடுக்குதலை வந்து israel அரசாங்கம் செலுத்துது. இப்படி ஒரு கொடுங்கோல் அரசாங்கத்தோட எங்களால் பிசினஸ் பண்ண முடியாது, உனக்கு ஐஸ்கிரீம் விற்க முடியாதுன்னுட்டாங்க. பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம் கடைக்காரனுக்கு இருக்கிற ஒரு மனசாட்சி கூட நம்ம நாடு போன்ற அரசுகளுக்கு இல்லை. அவனே வெளியே போயிட்டான் அப்படின்னும் போது தான் இப்ப என்ன பண்றாருன்னா திருப்பியும் iran ரெட்டரிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம வந்து இந்த யூடியூப் சேனல்களுக்கெல்லாம் முன்னாடி இப்ப மக்கள் சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா தம்ப்நெயில வந்து இந்த மூணு சர்க்கிள் போட்டு ஒரு ஆரோ போட்டா, ரெட் கலர்ல மூணு சர்க்கிள் போட்டு ஒரு ஆரோ போட்டா பயங்கரமான கிளிக் பைட், அது பயங்கர வியூஸ் போகும். அதை ஆரம்பிச்சு வச்சது israel தான். ஏன்னா ஒவ்வொரு ரெண்டு வருஷமும் என்ன பண்றது, ஏதாவது ஒரு சேட்டலைட் இமேஜ் இல்ல ஏதாவது ஒரு ட்ரோன் இமேஜ் எடுத்துட்டு வந்துட்டு iran ல பாருங்க இங்கதான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கு, பார்த்தா உத்து பார்த்தா அங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அதை வந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்னு காட்டுவாங்க. அப்புறம் மொசாடு வந்து சீக்கிரட்டா வந்து சோர்ஸ் பண்ண போட்டோஸ் வந்து அரிசி மூட்டை மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க, எது ஏவுகணைகளை, அதை போய் உள்ள போய் போட்டோ எடுத்துட்டு வந்துட்டோன்னு அத்தனை போய் இன்ன வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு மேல இந்த மாதிரி அக்ரிசேஷன்ஸ்க்கு இருபது இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணிருக்கு இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. ஒரு முறை கூட நியூக்ளியர் வெப்பன் இருந்ததாக கூறப்படவே கிடையாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, வெளியில இருக்கவங்களாம் Iran nuclear weapon nuclear வெப்பன்றாங்க. இது வரைக்கும் அலிகேஷன்ஸ் நியூக்ளியர் வெப்பன் இருக்குன்னு கூட கிடையாது. நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கும் கேப்பபிலிட்டி இன்னும் சில மாதங்களில் வந்து விடும். ஆனா israel இன்ன வரைக்கும் ஒரே ஒரு இன்ஸ்பெக்ஷன் கூட அலோவ் பண்ணதில்லை, நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டில் சைன் பண்ணதில்லை. அப்ப நாங்க ஆயுதம் வச்சுக்கிறோமா இல்லையான்னு நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க வச்சிருந்தாலும் உங்களை இன்ஸ்பெக்ட் பண்ண விட மாட்டோம். நாங்க ஆயுதங்களை குறைச்சிக்குவோன்னு டீல்ல சைனும் பண்ண மாட்டோம். ஆனா அவன் ஆயுதம் வச்சுக்கூடாது, அவன் ஆயுதம் வச்சுக்கிறான் வச்சுக்க போறான் அப்படின்னு சொல்லி நான் தாக்குனா நீ எல்லாரும் வேடிக்கை பார்க்கணும்.
ஒரு அநியாயம் இல்லை, ரொம்ப
இதை மட்டும் ரொம்ப ரொம்ப அநியாயம். இதை வந்து ஒரு hundred tons of international relations அப்படின்னு இந்த அறிவார்ந்த விளக்கங்களுக்குள்ள பரி பண்ணி வச்சிருக்கிறனாலதான் இதுல ஏதோ ஒரு பயங்கர காம்ப்ளெக்சிட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. பி சாய்நாத் வந்து அழகா சில விஷயங்களை சொல்லுவார். ஒரு வாக்கியம் வருது எனக்கு ரொம்ப பிடிக்கும். The problems of economics is so simple that you have to have a Nobel Prize in economics to not understand it அப்படின்னு. உலக பொருளியல் சிக்கல்கள் ரொம்ப ரொம்ப எளிமையானது, அதை புரிஞ்சுக்க கூடாது அப்படின்னா அதுல ஒரு நோபல் பிரைஸ் இருக்கணும் எக்கனாமிக்ஸ்ல. அது போல இந்த அமெரிக்கா பண்ணும் அயோக்கியத்தனமும் israel அதுக்காக பண்ணும் கொலைவெறியும் நீங்க புரிஞ்சுக்க கூடாது அப்படின்னா நீங்க வந்து ஒரு பெரிய மெத்த மேதாவியா இருக்கணும். நார்மலான மனுஷனா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நியூக்ளியர் சயின்டிஸ்டை போட்டு தள்ளிட்டாங்க, ஆ ஊன் பயங்கரமா வீரமா வந்து மாற தட்டிக்கிறாங்க இல்லையா? இப்பதான் குண்டு போட்டு கொண்டிருக்காங்க. கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல இருபதுக்கும் மேற்பட்ட ஈரானியன் நியூக்ளியர் சயின்டிஸ்டை அவங்க இந்த காட்ஃபாதர் படத்துல எல்லாம் வர மாதிரி கார்ல போயிட்டு இருக்கும்போது பைக்ல நிறுத்தி ஷூட் பண்றது, கார் ஆன் பண்ணும்போது வெடிக்கிறது, மைக்ரோவேவ் வெடிக்கிறது, டோஸ்டர் வெடிக்கிறதுன்னு சினிமால நாங்க காட்டுற அதே ஸ்டைல் ஆஃப் மர்டர்ஸ் வந்து இருபதுக்கும் மேல பண்ணிருக்காங்க. அசோசியேட்டட் பீப்புள் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு மேல மர்டர் பண்ணிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த நாட்டின் மக்களின் வலு எவ்வளவு அப்படின்னா யார் செத்தா என்னன்னு அடுத்த சயின்டிஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப நம்ம பாக்குறோம், இவ்வளோ நாள் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து இத்தனை பத்தாண்டுகள் இவ்வளவு போர், இவ்வளவு பயங்கரவாதம், இவ்வளவு மர்ம கொலைகள் நடந்தும் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த மக்கள் எவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. எப்பயுமே வந்து நம்ம உலக வரலாறு படிச்சோம்னா தெரியும், ஆயுதங்கள் எவ்வளோ இல்லை வந்து இராணுவ தேர்ச்சி எவ்வளோ இருக்கு அப்படின்றத தாண்டி மக்கள் பலம் தான். அதுக்கு வியட்நாம் தான் சாட்சி. இப்ப மிடில் ஈஸ்ட் சாட்சி.
ஆமா, வியட்நாம் ஒரு ஒரு மிகப்பெரிய சாட்சி.
வெறும் கத்தி கம்பு வச்சுக்கிட்டு நெல் விவசாயிகள் வந்து உலகத்திலே கரியரின் உச்சத்தில் இருந்த அமெரிக்காவை அடிச்சு ஓட ஓட விரட்டினாங்க.
பங்கர் பஸ்டர், நபாம், எதை போட்டாலும் அதுல தாக்கு பிடிச்சுக்கிட்டு இருந்து வீழ்த்தினாங்க.
பங்க் ஆமா, ஒரு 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 டாக்குமெண்ட்ரி இருக்குது, கென் பர்ன்ஸோட ஒரு டாக்குமெண்ட்ரி. அது எனக்கு ஈரானை திருப்பி திருப்பி நினைவுபடுத்துற டாக்குமெண்ட்ரி வியட்நாம் பத்தி. அவங்க சொல்லுவாங்க, இந்த பைலட்ஸ்லாம் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிற சிறந்த பைலட்ஸ் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரிசிஷன் ப்ரிசிஷன் பாம்பிங் பண்ணி இருக்கிற பிரிட்ஜஸ் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. கீ ஸ்ட்ராட்டஜிக் பிரிட்ஜஸ் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அழிச்சிட்டு மூணு நாள் கழிச்சு ரிக்கானசன்ஸ் போவாங்க. போயிட்டு ஃபுல்லாக பீர் குடிச்சிட்டு ஜிம்மி ஹென்ட்ரிக்ஸ் பாட்டெலாம் கேட்டுட்டு ஜாலியாக ஹெலிகாப்டரில் போய் ரிக்கானசன்ஸ் போகும்போது பார்த்தா திரும்பி டிப்ரெஸ் வருவாங்க அழுதுகிட்டே. ஏன்னு கேட்டால் ராவோட ராவா ஹோச்சிமின் படை வந்து அந்த நூறு மீட்டர் தள்ளி இன்னொரு பிரிட்ஜை கட்டிருப்போம். அப்ப மக்கள் சக்தி தான் எப்பயுமே அமெரிக்காவுக்கு வந்து எதிராக இருந்திருக்கு. இன்னைக்கு ஈரானோட மக்கள் சக்தி முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு எதிராக இருக்குது.
வெறும் iran மட்டும் சொல்லக்கூடாது, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கு.
மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற எல்லா மக்களுமே எதிராக இருக்காங்க.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டியது இருக்கு. இந்த ஈரான் மீது israel நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இன்னைக்கு காசாவில் மக்கள் படக்கூடிய இந்த துயரம், அதை பற்றி பேச்சு சர்வதேச ஊடகங்கள்ல குறைந்திருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம, ஏன்னா இப்பதான் அவங்க அதை பத்தி பேசவே ஆரம்பிச்சாங்க. எப்ப வந்து யூரோப் வந்து ஓரளவுக்கு இஸ்ரேலை வாய வார்த்தையாக எதிர்க்க ஆரம்பிச்சதோ, சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் காசா போடல, காசால மக்கள் படக்கூடிய பிரச்சனையை பாருங்கன்ட்டு எல்லாருமே அந்த ஸ்டோரிஸை வந்து பிளே பண்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இது மாதிரி டைவர்ட் ஆயிருக்கா? என்ன நடக்குது காசால இப்போ?
ஆ கண்டிப்பாக வந்து டைவர்ட் ஆயிருக்குன்னு சொல்லணும். இது ஆக்சுவலி வந்து இன்டர்நேஷ்னல் ஊடகங்களுக்கு ஒரு அவங்க வந்து தேவேற பைண்ட் ஒரு மாதிரி ஒரு இடியாப்பச்சிக்கல் இருந்தாங்க. டேய் என்னடா காசாவை பத்தி பேச வச்சுக்கிட்டே இருக்காங்க மக்கள், நாங்க வேற காசு வாங்கிட்டோம், பெருமுதலாளிகிட்ட காசு வாங்கிட்டோம், இதை பத்தி பேசாம இருக்க முடியல, வாயை திறந்தாலே எங்க கிரெடிபிலிட்டி போகுது. நீங்க பிஎஸ் மார்கன்லாம் பாத்திருக்கீங்க, அந்த ஆள்லாம் இருக்கலே பெரிய ஃபாசிஸ்ட் எனேபிளர், அந்த ஆளாலேயே வந்து சமாளிக்க முடியாத லெவலுக்கு போயிட்டு இருந்தபோது தான் iran வந்து தோதா சிக்கிச்சுன்னு அவங்க வந்து iran பக்கம் டைவர்ட் பண்றாங்க. ஆனா இதை திருப்பியும் ஊடகங்கள் பேசியே ஆகணும். நீ iran பத்தி பேசும்போது காசா பத்தி பேசிதான் iran பத்தியும் பேசி ஆகணும் அப்படின்னு தள்ள வேண்டியது மக்களோட கடமை. அது மக்கள்னா சாமானிய மக்கள் கிடையாது, மக்கள் இயக்கங்களோட கடமை. அதனாலதான் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பிராந்தியத்திலையும், ஏன்னா எல்லா அரசுகளும் இந்த மேற்கத்திய வல்லாதிக்கத்துக்கு இணைந்து போற அடங்கி போற எல்லா நாடுகளோட அரசும் இதுல வந்து கைக்குலியா இருக்குது. அப்ப அந்தந்த அரசுகளுக்கு எதிராக அந்தந்த அரசுகள் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி மக்களுக்கு புரியும் வண்ணம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். திருப்பியும் ஊடகங்கள் இதை பேச வைப்பதும் மக்கள் இயக்கங்களோட பணிதான் பணிதான் அது அதன் ஒரு இதாக தான் பாத்தீங்கன்னா இந்த வாரம் கூட பாலஸ்தீனுக்கான ஆதரவு குழு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு இயக்கங்கள், செயல்பாட்டாளர்கள், வழக்கறிஞர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், பெண்ணுரிமை அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து சனிக்கிழமை வந்து ஒரு பெரிய பேரணி நடத்துறாங்க.
முக்கியமான பணி.
அந்த பேரணியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க யாரா வேணாலும் இருங்க, என்ன சித்தாந்தத்தை வேணாலும் நீங்க யோசிச்சுக்கோங்க, அது நம்புங்க, ஏன் இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு இருக்கிறது நியாயம்னு கூட நினைச்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அடிப்படை மனிதத்தன்மை என்ன அப்படின்னா, குழந்தைகள் சாவறாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் பேரை கொன்னு குவிச்சிருக்காங்க, அதுல பதினெட்டாயிரம் பேர் குழந்தைகள். அது மட்டும் இல்லாம எழுபதாயிரம் குழந்தைகள் அடுத்த ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துலயோ பட்னி சாவுல இறக்க போற அபாயம் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து உணவுப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் உள்ள விட மாட்டாங்க israel. அப்ப இதை வந்து நிறுத்தணும். ஏன்னா இதற்கான தீர்மானம் வந்து ஐநா சபையில வந்திருக்கு, இந்தியா அதை ஆதரிக்கல. அதாவது சாதாரண போர் நிறுத்தம், நேத்தன்யாவை தூக்கில போடுங்க, இல்ல வந்து வார் கிரைம்ஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, போர் நிறுத்தம் செய்யணும், குழந்தைகள் கொல்லப்படாதுங்கிற தீர்மானத்தை கூட இந்தியா ஆதரிக்கல.
சாதாரண போர் நிறுத்தம்
அது மட்டும் இல்லாம கடைசி பத்து வருஷத்துல இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான ராணுவ வர்த்தகம் முப்பத்தி மூணு மடங்கு, முப்பத்தி மூணு சதவீதம் கிடையாது, முப்பத்தி மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. அங்க இன்னைக்கு குழந்தைகள் மீது போடப்படும் குண்டுல ஒரு பகுதி இந்தியாவிலிருந்து செல்கிறது, முக்கியமாக சென்னை போர்ட்ல இருந்து போகுது அப்படின்னு அல் ஜசீரா வந்து சொல்லுது, ரிப்போர்ட் பண்ணுது. இப்ப இந்த பேரணி ஜூ ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம்ல இந்த பாலஸ்தீன ஆதரவு குழு எல்லா அமைப்பாளர்களும் சேர்ந்து எடுக்கிற பேரணி எதற்கு அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தை முதல்ல இந்த ஆர்ம்ஸ் ட்ரேட்ல இருந்து ட்ரேட் டீல் வரைக்கும் எல்லாத்தையும் கட் பண்ணு, பிளஸ் இனிமேல் யூஎன் ரெசல்யூஷன் வந்தா போர் நிறுத்தத்துக்காக வாக்களி, அதே போல இங்க சென்னையில இருந்து லோட் பண்றது, மும்பையில இருந்து லோட் பண்ணி இந்த இன அழிப்புல நீயும் உடந்தை ஆகாத. ஏன்னா நம்ம வந்து எங்க இருந்து வந்திருக்கோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பால்ஃபோர் டிக்ளரேஷன் வந்தோடனே காந்தி சொன்னாரு, பிரான்ஸ் பிரெஞ்சு மக்களுக்கு, இங்கிலாந்து ஆங்கிலேய மக்களுக்கு, பாலஸ்தீன் பாலஸ்தீன மக்களுக்கு, அங்க யூதர்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டவர் காந்தி. பெரியார் சொன்னாரு, அங்க நம்ம எப்படி இங்க வந்து ஆரியத்தால வதப்படுறோமோ அங்க ஜயனிசத்தால அவங்க வதப்படுறாங்க, அவங்க அரேபிய திராவிடர்கள்னாரு. அப்ப அந்த நிலைமையில இருந்து முதல் முதல்ல இந்தியா வந்து முதல் முதல்ல பாலஸ்தீன ஒரு தேசமா அங்கீகரிச்ச நாடு இந்தியா, பாலஸ்தீனுக்கு எம்பசி கொடுத்த நாடு இந்தியா. இங்க எத்தனையோ குழந்தைகளுக்கு யாசர் அராஃபத்துன்னு பேர் வச்சிருக்காங்க. கலைஞர்கிட்ட கேட்கறாங்க, நீங்க எந்த தலைவரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, நேர்ல சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு தலைவர்ன்றாரு, ஒன்னு ஃபிடல் காஸ்ட்ரோ, இன்னொன்னு யாசர் அராஃபத்துங்கிறாரு. அப்படி ஒடுக்கப்படும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவா இருந்த நிலையிலிருந்து இன்னைக்கு வந்து அவங்க கொல்லப்படுவதை எதிர்த்து வாக்களிக்க கூட வக்கில்லாத ஒரு ஹிந்துத்துவ ஜயனிச ஆதரவு நட்புறவு கொள்ளும் ஆட்சியை நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னும் போது இதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்றதான் இந்த பேரை நடத்துறோம். கண்டிப்பாக
எங்க நடக்குது பேரணி, எத்தனை மணிக்கு?
ஜூன் இருபத்தொன்னு சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு எக்மோர்ல இருக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியம். அங்க வந்து நீங்க எத்தனை நண்பர்களை வேணாலும், உறவினர்களை வேணாலும், தோழர்களை வேணாலும் கூப்பிட்டு வரலாம். எவ்வளவுக்குள்ள இளைஞர்கள் வராங்களோ அவ்வளவுக்குள்ள இந்த மக்கள் பிரச்சாரமா எடுக்கிறதுக்கான உதவியா இருக்கும்.
இதுல கலந்து கொள்ள வேண்டியது போர் போர் இல்லாத உலகம், அமைதியான உலகம், குழந்தைகள் பாதுகாக்கப்பட்ட ஒரு உலகம், இதை விரும்பக்கூடிய எல்லாருமே அதில் கலந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு.
மிக ம் ம் ஆமா தேவை இருக்கு கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா இது வந்து எங்கேயோ நடக்குது, அவங்களுக்கு நீங்க கருணை காட்டுறீங்கன்னு கிடையாது. இன்னைக்கு உங்க உரிமைக்காக நீங்க இந்தியாவில போராடினீங்கன்னா, எக்ஸாம்பிள் விவசாயிகள் போராடும் போது உங்கள் மீது புகை குண்டுகள் போடும் ட்ரோன்கள் iran israel ல இருந்து வருது. அதே போல இங்க பஸ்தர்லயும் சரி காஷ்மீர்லயும் சரி பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் israel ல இருந்து வருது. நீங்க ஒரு சமூக செயல்பாட்டாளராக இல்ல ஏதாவது உங்க ஏரியால இருக்கிற பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து போராடுறீங்கன்னா உங்களை வேவு பார்க்கும் கருவிகள் israel ல இருந்து வருது. அப்ப இது வந்து எங்கேயோ இருக்கிற மக்களுக்காக நீங்க கருணை காட்டுறீங்க, பிச்சை போடுறீங்க அப்படின்றது கிடையாது. நீங்க அடுத்த கியூல நிக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாரும் வந்து ஒரு அமைதியான உலகத்துக்கும் ஜனநாயகத்தை சமத்துவத்தை நிலைநிறுத்துறதுக்கும் இந்த பேரணி வரணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை.
இந்த பேரணி வெற்றி பெற Aransei சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.